பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா.
பதினஞ்சு வருஷமா இந்த மாதிரி படுக்கையில் இருக்கிற உங்களோட உறவு நல்ல உறவு உடைச்சு இப்போ வைத்து வச்சு பார்க்குறாங்க இல்லையா, அது நல்ல விஷயம் இல்லை.
நல்லா நல்லா.
சரி, ஓகே. அப்போ அம்மாவுக்கு என்ன பேர் சொல்லுங்க?
மேரி ரோசா,
மேரி ரோசா. எந்த ரோசனே அம்மா?
மரியராசா, மேரி ரோசா.
மரிய ராசா, மேரி ரோசா. சரி, நாங்கள் எந்த ரோஸ்? ரெட் கலரா ஒயிட் கலரா இந்த கலர் ரோஸ்?
உங்களுக்கு தான் தெரியும்.
ஏன்னா இந்தியன் ரோஸ் நல்ல பண்ணுறாங்க, ஸ்ரீலங்கன் ரோஸ் கூடான்றாங்க. நீங்கள் எந்த ரோஸ்? இந்தியா
நாங்க எல்லாத்துக்கும் பொதுவா ஒயிட் கலர்.
ஒயிட் ரோஸே வெளில தானே அம்மா, வீட்டுக்குள்ள இருந்து இன்னும் வெளில தான் வந்து. சரி, முதல்ல அம்மனிக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
எத்தனை வயசு ஆகுது அம்மாவுக்கு?
அறுபத்தொம்பது வயதாகுது.
சிக்ஸ் நைன் ஆகுதா? ஆயிட்டா ஆயிட்டா துவக்கம்.
ஆ துவக்கம்.
ரைட். அப்போ சிக்ஸ்டீன் வயசு போகுது என்ன?
ஐம்பத்தாறாம்
அப்படியே தெரியல.
இந்த வருத்தத்தோடு தான்.
அப்படியே தெரியலையா? தெரியல. என்னண்டு இவ்வளோ வருஷம் கழிச்சு நீங்கள்
எழுபது
எந்த மனுஷன் தான் அதை வச்சு பார்க்குறேன்.
மனுஷன் வச்சு பார்க்குறாரா? என்ன லவ் மேரேஜ் ஆனே?
இல்ல இல்ல,
அரே
சாச்சா
கல்யாணம் பேசித்தான் செய்தது என்ன சொந்த மச்சாள் தான்.
ஆனா சொந்த மச்சாள் தான்.
ஆ
அவைகள் பதிமூன்று சகோதரங்கள்.
பதிமூணு சகோதரமானே அம்மா?
பன்னெண்டு
பன்னெண்டு. எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளை?
பன்னெண்டு.
பதிமூணு பேர் தான். அதுல ஒரு ஆள் இல்ல, பன்னெண்டு பேர்.
எட்டு மஞ்சம் பதிமூன்று பேர்.
இப்ப ஒரு ஆள் இல்ல, பத் பதினோரு பேர் இருக்கினான்.
இப்ப ஒரு ஆள் இல்லை கிட்டடியில, இப்ப பதினெட்டு.
பதினோரு பேர்.
சரி சரி, பன்னெண்டு பேருன்னா எட்டு அஞ்சு வேணா பதிமூணு வருது. பதிமூணு பேரா?
பதிமூன்று
பதிமூணு பேர்ல யாரா சொல்லுங்க, எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளை பிள்ளைகள்?
எட்டு ஆம்பளை பிள்ளையும்
ஆ
நாலு எட்டல்ல ஒன்பது ஆம்பளை பிள்ளை நாலு
ஆ ஒன்பது ஆம்பளை புற நின்று ஆத்து. அப்ப எல்லாம் எங்க இங்கே நிற்கிற மாதிரி இல்லை வெளிநாடா?
எல்லாரும் எல்லாம் அரவாசி செத்துட்டு அரவாசி
எங்க நேரவாசி?
அரைவாசி இருக்குது, அதை சேர்த்துட்டாங்க வெளிநாடு.
ரெண்டு ரெண்டு பேர் தான் செத்தவைய.
இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. இல்ல, சொல்றதை நீங்க வடிவா சொல்லுங்க.
எல்லாரும் இருக்கினான், எல்லாரும் இருக்கினான்,
முதலாவது செத்துட்டார், ரெண்டாவது இருக்கிறார், மூன்றாவது இருக்கிறார், நாலாவது இவ, அஞ்சாவது மாம்பழ பிள்ளை.
எல்லாரும் இருக்கினா. அந்த இவாக்கு அடுத்தவரும்
சொல்றேன் பேரை பாருங்கோ.
ஆ
கிறிஸ்தவ பேரு
மூத்தவரும் இவருக்கு இவாக்கு அடுத்தவரும்
ஆ ஆ
கிளமேண்டு பீட்டர் ஜெயராசா,
தான் செத்தவர்.
ஆ ஆ
மேரி ரோசா, அவ
அதான் அது
இவதான் மேரி.
அருள்நேசன், மற்றது ஜேசீலனோட வீட்டு பேர் ஜெயரட்னம், சகாயன், சின்ன பிள்ளை, ராகினி, அண்டன், கென்றி, நிசாந்த்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்று ஆத்து.
பதிமூணு.
நான்
சரி, மூச்சு வாங்குது. என்னென்னு தான் மேனேஜ் பெத்து இல்லை பதிமூணு பிள்ளை.
நான் அதுதான் நான் யோசிக்கிறேன். ஆனா
அவ இந்த இருபத்தி மூணாம் தேதி தான் ரெண்டாவது ஆண்டு
ஆனா நம்மள வேறையும் கொண்டு சமாளிச்சேன்டா இவதான்.
மற்றது ஐயாவும் அம்மா மூத்தண்ணன்
ரெண்டாவது ஆண்டு
ஆ ஆ
ஜெயசீலன் எல்லாரும் செத்துட்டினாங்க.
எல்லாம் எடுத்துட்டான்.
இப்ப பெரிய அண்ணனும் செத்துட்டார்.
சரி சரி, அப்போ இன்றைக்கு இது நான் நினைக்கிறேன் பெரிய இது கொண்டாடம் போல கோயிலில்.
கிறிஸ்தோபரும் ஓ
மாசிக்கணும்.
ஆண்டு விழான்னு சொல்லி போட்டிருக்கணும்.
சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அம்மாக்கு இன்றைக்கு பிறந்த நாள்படியால் எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸூடாக கொஞ்சம் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? வந்திருக்கா சர்ப்ரைஸ் மூணு முதல் வேற இல்லை.
இல்லை,
அப்போ இதான் ஃபர்ஸ்ட் டைமா? எங்களோட ராசி அப்படித்தான். சரியா? நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தான் எல்லாரும் வருவோம். சரி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் வருவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு அம்மாவுக்கு பழம் கூட கொடுப்போம். சரியா? ஏன்னா அம்மா பழங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். சரியா நீ அம்மா? நிறைய பழங்கள் இருக்கணே.
எனக்கு எனக்கு தம்பி
என்ன? ஓ
சகாயனண்டு அவர் இப்போ போன வந்தவர், எல்லாம் கொண்டு வந்து தந்தவர்.
ஓ ஆ என்னம்மா? ஓ, அது போன கிழமை இல்லை, அது இந்த கிழமை.
ஆ
இது அது போன கிழமை, இது இந்த கிழமை.
இந்த
இது கொடுத்தது வேற யாரும்.
இந்த கிழமை
சரியா?
போன கிழமை வந்தார்.
ரைட். அப்போ இதுல நிறைய பழங்கள் இருக்கும்மா. பழங்கள் எடுத்து கொஞ்சம் ஆரோக்கியமா இன்னும் கொஞ்சம் வடியா வரட்டும். ஆமா அம்மா வடிதான் முதல்ல வடி.
அம்மா இரவுல வடிவாத்தான் இருந்தவா. இடைக்கு இப்ப ஒரு கிழமைக்கு முன்னுக்கு தான் அவாக்கு அம்மா வருத்தம் பண்றாப்புல
இல்ல, சிரிப்புல தெரியுது அம்மா வடிவன். எப்பயுமே ஒரு ஒரு மனிதனுடைய அழகுன்றது புண்ணுலாம் இருக்கு. அந்த அழகு சிரிப்புன்னா மனுஷன் அழகாயிருவான்.
ஆமையா. ஆனா மற்றவே கூட கோபமா இருக்கலாம், வார மனுஷரோட சந்தோஷமா இருக்கிறா சிரிக்கிறா இருக்கிறா எங்களுக்கு நன்மை.
ம், அதானே. ஆ சரி, ஓகே. அப்போ ஓகே, அப்போ அம்மா தெளிவா இருக்கீங்க என்ன? ரைட், வாழ்த்துக்கள் அம்மாவுக்கு. அப்போ அம்மாவுக்கு பழக்கூட பிடிச்சிருக்கா? அடுத்தது அம்மாவுக்கு ஒரு புரோட்டீன் பாஸ்கர் வந்திருக்கு. அம்மாவுக்கு இதுல புரோட்டீன் பாஸ்கர்ல எல்லாமே வந்திருக்கு. சரியா? அன்லீன்மா, அங்கர்மா, நெஸ்டமோல்டு, மைலோ, பிஸ்கட்டுகள், அப்புறம் இந்த நட்ஸுகள், கஜு கொட்டை எல்லாம் வந்திருக்கு.
ஓ,
எல்லாம் வந்திருக்கு.
நான் நான் சாப்பிட்றது சட்டோதரம் அந்த மாவு, மற்றது ரோட்டு நெச்சும் நெஷ்டம் மட்டும் சாப்பிடுவேன்.
எல்லாம் ஆரோக்கியமானதான். ஆ ஆ ஆ ஆ அங்கேயும் இருக்கு. இப்போ வீட்டில் வந்து என்னடி அம்மா ரோசா நீ உனக்கு பிறந்த நாள் அப்படின்னா என்ன சொல்ல போறீங்க?
அங்க சளிதானே அங்க ச சளிதானே.
தானே.
இது வந்தது உங்களுக்கு இல்லை, சரியா? இது வந்தது யாருக்குன்னு சொன்னால் உங்களை வீட்டில் உங்களை தேடி வெளியணும் இல்லை. இப்போ பிறந்த நாள்னு சொல்லி வெளியணும்.
பாராமரிக்கிறவைக்கு.
அவளுக்கு அங்கே ஒரு டீ ஆற்றி கொடுத்து அனுப்பிடுவோம் சொல்லி போட்டு.
ஓமோ,
சரியே? சரி, அப்போ வடிஞ்ச ஐசி வடிதான் கிடக்கா.
தேங்க்யூவா.
பார்ப்போம், ஒரு காமனியை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பது எடுத்தீங்க ஐசி. ம், ஐம்பத்தாறாம் ஆண்டு பிறந்திருக்க மனுஷி. மரிய ராசா, மேரி ரோசா. டிரைவிங் வேற என்ன? மரிய ராசா, மேரி ரோசா, என்னன்னு அந்த பேர்ல வச்சாங்க ரெண்டு பேருக்கு. நல்ல நல்ல மச்சிங்கா இருக்கேனே,
அது கடவுள் நினைக்கிறது, யார் என்ன செய்யறது? கடவுள் நினை
நல்ல மச்சிங்கா இருக்கேனம்மா.
ஆமா,
ரைட், அப்போ புரோட்டீன் பாஸ்கர் பிடிச்சிருக்கா அம்மாக்கு? ரைட், அடுத்தது அம்மாக்கு பாக்ஸில் ஒரு கிஃப்ட் வந்தது.
ஓகே.
சரியா? என்னென்னு சொன்னாலும் ஓப்பன் பண்ணி பாருங்க. பாப்பீங்களா ஓப்பன் பண்ணி?
இவங்க பிடிக்கிறது ஓப்பன்.
சரி, அப்பா ஹெல்ப் பண்ணுங்க, திறந்து விடுங்க அம்மாக்கு.
வந்து
ரைட், என்ன வந்தது? சாரி இல்லை அம்மா எங்க சாரி கட்டுறது.
சட்டை சட்டை
இது வந்து ஓப்பன் சட்டை அம்மா, அதாவது பட்டன் ஃபுல்லா. என்ன நீங்க மா உங்களுக்கு அணியறதுக்கு ஈஸியா இருக்கு.
சரி,
பட்டனை ஃபுல்லா கலட்டிட்டு அப்படியே போட்டு பட்டனை மாட்டான் தெரியும் தானே கஷ்டம் உண்டு. அதனால தான் அப்படி வாங்கணும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு.
இல்ல நாங்க எல்லாம் லோவா தான் போடுறது. என்ன
அதுவும் லோ தான், அவ்வளோ வெயிட் இல்லை. சரி, அழகா இருக்குமே அம்மாக்கு என்ன?
இந்த பிள்ளை.
அப்ப அம்மா ரோசாக்கு பூ வச்ச மாதிரி ஒரு சோட்டி வந்திருக்கு. சோட்டி பிடிச்சிருக்கா அம்மாக்கு? ரைட், சோட்டியோட மாத்தி உங்களுக்கு ஒரு கேக்கும் வந்தது. No sixty eight சிக்ஸ் தான் சொன்னோம், அது கூட பேசல. அது இதுதான் நைன் ஆரம்பிக்குது, நாங்கள் எட்டை முடிச்சுடுவோம். அதே மாதிரி அம்மாவுக்கு சிக்ஸ்டி எயிட் வயசுன்னு நாங்கள் வயசு கொண்டு உங்கள் வயசு கூட வந்துச்சு. சரி, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. சிக்ஸ்டி எயிட்னு போட்டு அம்மாவுக்கு ஒரு பிங்க் கலர்ல கேக் கொடுத்தாங்க. அம்மாவுக்கு பிங்க் பிடிக்கும்?
பிடிக்கும்.
பிங்க் பிடிக்கும். சரி, அப்போ பொதுவாக கேர்ள்ஸுக்கு பிங்க் பிடிக்கும் வேணே.
ஆமாம்
பிங்க் அண்ட் ஒயிட்ல ஒரு அழகான கேக் கொடுத்து விட்டுருக்கோம். இது நான் நினைக்கிறேன் டோட்டல் ஃபேமிலி காணும்.
என்ன நார்மல் கோல்ல எடுக்க சொன்னா இதுல எடுக்கல.
எல்லாம் வாட்டி சாப்பிடலாம். மறுநாள் கேட்க வட்டி கொடுத்து டீ அது கொடுத்து அனுப்புவோம்.
ஆமாம்.
சரி, வெறும் கொஞ்சம் பேர் என்ன பிறந்த நாள் சாப்பிட்றது நான் வெறியும் கொஞ்சம் பேர் பாருங்க, இன்னும் வெறியும் பாருங்க.
இங்க இருக்கு.
சரி, கேக் பிடிச்சிருக்கா அம்மாவுக்கு?
பிடிச்சிருக்கு ஐயா.
பிடிச்சிருக்கே. அம்மாவுக்கு ஒரு காகிதம் வந்தது, கடிதம் உண்டு, காகித கடதாசி.
இது இல்ல.
ஓ என்ன வாங்கி பாரு, என்ன வந்தது?
இது
காகித கடதாசி. என்ன வாங்க போட்டிருக்குள்ள? மொட்டை கடிதம் வேணா, பேரும் இல்லை ஊரும் இல்லை. பாட்டு பாடுவீங்க?
என்ன பாட்டு பாடு?
என்ன பாட்டு பாடுவீங்க? ஆர் எம்ஜிஆரே எப்படிக்கும்
ஐயோ அது
எனக்கு அதுகள் ஒன்றும் பிடிக்கும்.
ஒன்றும் முடியாது. அப்ப இந்த பாட்டு பாட போறீங்க? அப்ப மதான பாட்டு.
மாதாண்ட பாட்டை பாடு.
சரி பாடுவீங்களா? பாடுங்க.
மாதாவே துணை நீ உம்மை வாழ்த்தி போற்றவரம் இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாக உமை தாரும் வானோற்றம் மனசே தாயேயும் மன்றாட்டை தயவாய் கேளும் இதோ என்றும் நீ தள்ளாமல் எக்காலத்தும் தற்காரும்.
அப்பமாக்கு பிறந்த அப்பமாக்கு பிறந்த.
சரி, ஓகே. அதுல இருந்து அப்போ நினைக்கிறேன் இதோட முடிப்போம். அப்ப அம்மா வந்துட்டு அழகா பாடிக்கிறீங்க, சூப்பரா இருக்கு.
Thank you.
சரியா?
நன்றி நன்றி.
ரைட். இப்போ அம்மாவுக்கு என்ன வந்தது அதுல? எங்க அப்பா கொடுங்க
மாறு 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 உள்ளுக்குள்ள இடம்.
காசு வந்திருக்கு,
உள்ள விடாக்கு.
ஆ சரி,
சரி பாரும்மா, என்னண்டு என்னம்மா வந்தது?
காசு வந்திருக்கு.
காசு வந்திருக்கு. என்னதுக்கு அம்மா காசு வந்திருக்கு?
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க தான் சொல்லணும். என்ன
நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப காசு வந்தாச்சு. இதான் கடிதம். உங்களுக்கு வந்த காகித கடிதம் தான், காசு கடிதம்.
மாப்பணிய
வருத்தத்துக்கு தானே ஐயா செலவழிக்கிறது.
வருத்தத்துக்கு அம்மா.
வருத்தம் என்ன மாப்பணியா இல்லாட்டா?
ஐயோ.
மாப்பிள்ளை.
சரி, இப்போ நாங்கள் கொஞ்சம் வாங்கணும் நாங்கள், அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு தேவையானதில் வாங்கிக்கொள்ளுங்க. சரியா?
ஓம் ஓம் ஓம்.
ரைட். ஹாப்பியா அப்போ அம்மாவுக்கு? சரி, இப்போ அம்மாவுக்கு ஒரு பாடலும் பாட சொன்னாங்க. சரியா? நீங்கள் எல்லா நிறைய பேர் அது உங்களுக்கு பதிமூணு சகோதரம் பண்ணுறீங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய குடும்பத்தில் வந்து வாழ்ந்துருப்பீங்க. ரைட். இப்போ அம்மா ஒரு பாட்டு இருக்குது, அதையும் டெடிகேட் பண்ணிட்டு ஆறு கொடுத்தேன்னு பார்ப்போம். சரி, அப்போ அம்மா அம்மா பாட்டு பிடிச்சிருக்கா?
Thank you thank you. பிடிச்சிருக்கு.
ஆ ரைட். அப்போ அம்மாச்சிக்கு ஒரு அம்மா பாட்டு பாட சொன்னாங்க. சரியா? என்ன அப்படித்தானே? ரைட். அப்போ அம்மா ஹாப்பி எல்லாம்? அப்போ கேக் வெட்டுவோமா?
ஓகே. ஓம்.
யாரானே அம்மா கொடுத்தது இவ்வளவும்
அதான் நீங்க தான்
நீங்க தான்
இன்னும் கண்டுபிடிக்க இல்லையா? உங்களை அம்மாவை பாக்கிறோம் வேறு வாரது,
அம்மா.
அம்மாவை பாக்கிறோமா வேறு வாரது. அதான் அம்மா பாட்டு பாட சொன்னான். உங்களுக்கு ரோசா, உங்களுக்கு ரோசா.
ஓமோ.
இன்னொரு கால் தலையில ஏதோ போட்டிருப்பாவே, கிரீடம் எல்லாம் போட்டிருப்பாவே.
லில்லி ரோசா.
நீங்க ரோஸு, நீங்க பூவு. அதே கிரீடம் போட்டா
லீமா ரோஸ், லீமா ரோஸ், விமலா ரோஸ்.
நீ மாறும்.
கிரீடம் போட்டா கிரீடம் கிரீடம்.
மாதாவா?
ராணி ராணி
ராணியா?
ராணி மகா ராணி. யார் அது?
ராணி அம்மா.
ஆ, உங்களோட தங்கச்சி என்ன சின்னவள் என்ன?
ராணி
ஆ, அவ அவாண்ட பிள்ளைகள். சரி, அவையெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி உங்களுக்கு
அதான்
இந்த அவையதான் பாத்து.
பிறந்த நாள் போய் சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வாங்க. சரியா? அவங்க பெரியம்மா இல்லை, எனக்கு அம்மா மாதிரி, அதனால ஒரு அம்மா பாட்டை பாடினீங்கன்னா
கதைச்சு கொண்டு
Thank you.
ஹாப்பியா? அப்ப அம்மாக்கு
Okay.
அவ அவ முதல் முதல்
மகிழ்ச்சி இல்ல?
இப்ப எடு,
படிச்சவள கருணை மழையே மேரி மாதா.
அவாக்கு நன்றி சொல்லுங்க. வா.
இப்ப எடுப்பாவ.
மேரி மாதா தான் படிச்சவ.
இப்ப அவ அவதான் கதைக்கவா.
அப்பதான் காய்ச்சுவாவா?
அவதான் கதைச்சு கொண்டு
அப்ப கொடுத்துதான் காய்ச்சிருக்கானே. சரி, என்ன சொல்ல போறீங்க அப்ப தங்கச்சிக்கு?
எல்லாத்துக்கும் நன்றி அம்மா.
எல்லாத்துக்கும் நன்றி.
பெத்த பிள்ளை பெத்த பிள்ளை மாதிரி தான்.
சித்த பிள்ளை வேற தானா? சரி, இப்ப எல்லா இந்த உறவுகள் நீடிக்க வேணும். அம்மா இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமா வாழ வேணும். கொஞ்சம் கவனமா இருங்கோ. சரியா? நல்லா மனசுட்டு பேசுங்க, நல்லா சிரிங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்க நான் வாழ்த்துறோம்.
வர வர தானே தொண்டை அடைச்சணும்.
அதெல்லாம்
சரி, அது மா சரியாயிரும். அது இப்ப பனி இல்லைனே, பனிக்கு எனக்கு தான் ஒன்று வாத்தி போய் கிடக்கு. என்ன குரல் வேற மாதிரி சும்மா கணிரன் இருக்கு. இன்றைக்கு கத்தி கத்தி நேற்று லவ்வர்ஸ் டே, கத்தி கத்தி ஏலா.
ஓ,
சரியா? அதனால பனி பெய்யுது காலமே. உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா குரலும் அப்படித்தான் கிடக்கு கேவலமா.
அவ எடுத்தா.
ஆ ஆ
இப்ப நான் சொன்னேன்டா, நான் இப்ப நன்றி சொன்னா விளங்கும்.
ஆ
இப்ப இப்ப எடுத்தீங்கண்டா.
அவ
இந்த முன்
நான் ரெக்கார்ட் பண்றேன், அம்மாக்கு அனுப்புவேன்.
ஆ
அதனால நீங்க சொல்லுங்க, சொல்ற சொல்லுங்க.
கதை
ராணி ரொம்ப ரொம்ப நன்றி.
இது அவன் கைய உள்ளுக்க வைக்க கூடாது.
ரொம்ப ரொம்ப நன்றி. சந்தோஷம். குடும்பங்களுக்கு உண்ட அவைகளை ப அவைகளை காட்டு, அவைகளை காட்டம்மா.
அவையலை காட்டி அவையலை காட்டினதான்.
தெரியும் தெரியும் அவைக்கு.
எல்லாரும் பாக்கணும், எல்லாரும் பாக்கணும்.
ஆ, நன்றா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், இருக்கிறேன்.
ஹாப்பி பர்த்டே. நன்றி.
உங்களோட ஆசீர்வாதங்களாலேயும் உங்களோட happy birthday.
நன்றி
Thank you thank you.
Thank you, thank you, thank you அம்மா.
நன்றி
ஓய்,
சந்தோஷமாவாம், சந்தோஷமாவாம்.
ஓகே.
ஓகே ஓகே, நல்ல சந்தோஷமா இருக்கா.
ம். இவ்வளவு இவ்வளவு சர்ப்ரைஸ் வந்ததுக்கு இவ்வளவு சர்ப்ரைஸ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அம்மா. ஆ, நன்றி.
நன்றி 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 நன்றி.
பார்க்கலாதான் நேரடி நேரடியாக பார்க்கலாதான்
அல்லாச்சி குஞ்சால வாங்க.
ஆ சரியா.
கரைச்சலா கவலையா.
அவள் வெறி நான் யோசிக்காங்க. ஒரு டைம் வாரதான் எல்லாருமா. ரைட், அப்ப கேட்க விடுமா நாங்கள்?
ஓ.
Okay, super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you, may God bless you. <laughs> Right, ஒரு தினம் கொடுங்கப்பா.